என்ன பசங்களா, நான் சொன்ன மாதிரி சீக்கிரம் வந்துட்டீங்க கிராஃப்ட் கிளாஸ்க்கு. சரி, நம்ம இன்றைக்கி கிராஃப்ட் ஆரம்பிப்போம். என்னடா பருப்பு கடுகு எல்லாமே வச்சு என்ன பண்ண போகிறோன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இன்றைக்கும் ஏ டீம் பி டீம் ரெண்டாக பிரிச்சுக்கலாம்.
ஐயா ஜாலியா இருக்கு. இந்த கிராஃப்ட் பண்ணணும்னு எனக்கும் ஆசையா இருக்குடி. நான் பண்றேன், நம்ம டீமுக்கு நான் பண்றேன் சரியா? ஏய் பிரியா, அதுக்கு அவளுக்கு விடணும்ல, நீ பண்ணறேன்னு சொன்ன. நிலா, நம்ம டீம்ல எப்படியும் அவளுக்கு எவ்வளோத்தையும் பண்ணுவா, நம்மளை பண்ணவே விட மாட்டாளுங்க. அதனால நம்ம சும்மா உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்ப்போம் சரியா? ஆமாடி ஆமா வெண்ணிலா, நம்ம உட்காந்து சும்மா வேடிக்கை பார்ப்போம். இந்த ஃபாத்திமா புதுசாக வந்த ஃபாத்திமானே பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
சரி பசங்களா, இப்போ என்ன கிராஃப்ட்னா, நான் கம்மை முன்னாடி வச்சுருக்கேன்ல, அந்த கம்மை வச்சு நீங்கள் ஏதாச்சும் ட்ரா பண்ணிவிட்டு அது மேலே கம் அப்ளை பண்ணி அந்த பருப்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு டிராயிங் மாதிரி கொண்டு வரணும். ஒரு பிக்சரில் கலர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பருப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணணும். அதான் பசங்களா இந்த இன்றைக்கி கிராஃப்ட்டு. பார்ப்போம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ க்ரியேட்டிவாக பண்ணுறீங்க, உங்கள் க்ரியேட்டிவிட்டியை பார்ப்போம். சரி, எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பசங்களா. சரி பசங்களா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நம்ம டீமுக்கு நான் வரைகிறேன் சரியா? எல்லாருமே என்ன வரையலான்னு சொல்லுங்க. நம்ம டீமுக்கு ஒரு பேர் வரையலான்னு இருக்கேன். ஒரு கரடி வரைஞ்சி அதுக்கு பருப்பு எல்லாத்தையுமே வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். காது வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உடம்பு இப்படி வரைஞ்சா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நான் வரைஞ்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கை கால்லாம் வரைஞ்சிட்டு அதுக்கு வந்து நோஸ்க்கு வந்து டீட்டெயில் நடுவில் வந்து ஒரு ஹார்ட் வரைஞ்சிட்டு நோஸ் டீட்டெயில்ஸ்லாம் முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு பேர். இப்போ வந்து நம்ம பசை வச்சு அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பருப்பு எல்லாமே போட்டோம்னா நம்மளோட கிராஃப்ட்டு ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு போடலாம். பேர் முடிஞ்சிருச்சு. கம் அப்ளை பண்ணலாம். இப்போ கம் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம தனித்தனியாக அப்ளை பண்ணி ஒவ்வொரு வகையான பருப்பு இதெல்லாம் ஒட்டணும்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வயிறு பகுதியில் நம்ம கம் அப்ளை பண்ணி என்ன பருப்பு போடலாம், நம்ம வந்து இந்த இது போடலாம். இது நேம் என்னன்னு தெரியல, இது போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்படி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ இது முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்க்கு கம் அப்ளை பண்ணிவிட்டு என்ன இது போடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஐபாலுக்கு பெரியம்மா இருக்க பருப்பு ரெண்டு ஒட்டிக்கலாம், பெருசாக இருக்க பருப்பு. அதுக்கப்புறம் வந்து இந்த கடுகு போட்டால் கரெக்டாக இருக்கும். இது பேர் கடுகு தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். ஏய் ஃபாத்திமா, அப்புறம் காலு கைக்கெல்லாம் என்ன ஃபாத்திமா போட போகிற? அதுக்கும் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் மீனா, இது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காது, அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் கை காலுக்கெல்லாமும் கம் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பருப்பு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி எல்லாத்துக்குமே இந்த இதே போட்டுடலாம் மீனா. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கிராஃப்ட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அழகா இருக்குல்ல பேரு. ஏ நம்ம என்ன பிரியா வரையலாம்? நம்ம வந்து ஒரு அம்ப்ரெல்லா வரையலாம். அம்ப்ரெல்லா வரைஞ்சி ஒவ்வொரு இதுக்குமே கோடு போட்டு கொடுக்கலாம், அழகா இருக்கும். அம்ப்ரெல்லாவா? அது ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி இருக்குமே பிரியா. அவங்கள பாரு, எல்லாமே டெடி பேர் வச்சு வரைஞ்சிருக்காங்க, சூப்பரா இருக்குது. ஏய் மாயா, சும்மா இரு, நல்லா தான் இருக்கும் அம்ப்ரெல்லா. எனக்கு அது மட்டும் தான் வரைய தெரியும், அம்ப்ரெல்லா மட்டும். அது சொன்னா வேற திட்டுவாளுங்க, அதனால நம்ம இதையே வரைஞ்சி விட்டுருவோம். ரொம்ப சிம்பிள் தான் அம்ப்ரெல்லாக்கு கலர் பண்ணுறது, இது போடுறது, பருப்பு போடுறது ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு இதாக போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பிரிச்சிருக்கிறதுல ஃபஸ்ட்டு இந்த பருப்பு போட்டுடலாம், அது பேர் என்னன்னு தெரியல. அடுத்து நெக்ஸ்ட் இதில் கம் அப்ளை பண்ணிவிட்டு என்ன பருப்பு போடலாமாயா? அந்த கருப்பா குட்டியா இருக்கிறது போடு பிரியா. ஏன் அதுக்கு உனக்கு பேர் தெரியாதா மாயா? அது பேர் மிளகு, அது கூட தெரியாம இருக்க. ஏன் அது பேர் மிளகும் இல்லை, எதுவும் இல்லை, அது பேர் கடுகு பிரியா. உனக்கே தெரியல, அவளை சொல்ல வந்துட்டேன். ஆமால, இது பேர் கடுகு, நானும் அதான் நினைச்சேன், அதுக்கப்புறம் மறந்துட்டேன். அப்படியே வந்துடுவீங்களே, என்ன நோஸ் கட் பண்ணாட்டி உங்களுக்கு தூக்கமே வராது. சரி, அடுத்த பாக்ஸுக்கும் நான் பெருசா இருக்க ஏதாச்சும் ஒரு பருப்பு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக இருக்கிறது கொடுத்தா நல்லா இருக்கும். பெருசு சின்னது, பெருசு சின்னது அந்த மாதிரி கொடுத்துடலாம். பெருசாக இருக்க இந்த பருப்பு கொடுக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சு. லாஸ்ட் இருக்க பாக்ஸுக்கு இந்த கடைசியாக ஒரு பருப்பு இருக்குது, அதை மட்டும் போட்டோம்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அமர்லாவோட ஹேண்டுக்கு அந்த கடுகா மிளகா அதவே போட்டுடலாம் நம்ம. அவ்வளோதான், நம்மளோட கிராஃப்ட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ மிஸ்ஸு நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே மார்க் போடுவாங்க.
சரி பசங்களா, என்ன முடிச்சிட்டிங்களா எல்லாருமே? ரெண்டு டீமுமே முடிச்சிட்டிங்க போல். ரெண்டோட கிராஃப்ட்டுமே நல்லா இருக்குது. சரி, ஒவ்வொரு டீமுக்கும் நான் மார்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஏ டீமில் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க, ஸ்டாரு குட்டு. அதுக்கப்புறம் 10 அவுட் ஆஃப் உங்களுக்கு எவ்வளோ மார்க் போடலாம்? சரி, ஒரு 9 மார்க் போடுறேன், நல்லா பண்ணியிருக்கீங்க கிராஃப்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பி டீம், நீங்கள் வந்து அம்ப்ரெல்லா வரைஞ்சிருக்கீங்களா? சரி, உங்களுக்கும் ஸ்டாரு குட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க பசங்களா. உங்களுக்கு 10 அவுட் ஆஃப் 8. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். ஆனால் ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரெண்டு பேரோட கிராஃப்ட்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி பசங்களா, இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சு. யார் வந்து இன்னைக்கு க்ளீனிங் டேர்னாக அவங்க வந்து கிராஃப்ட் கிளாஸ் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கோங்க.
சரிங்க மிஸ். இன்னைக்கு மீனா, மாயா, அப்புறம் ஃபாத்திமா, இன்னொரு தாள் யாரும் தெரியல, 4 பேர் வந்து கூட்டுறது. கொஞ்சமாக தான் இன்னைக்கு குப்பை வந்திருக்கு. சரி மாயா, நீ ஓரமா நில்லு, நானே இதை கூட்டிடுவேன். நான் அழகா கூட்டுவேன், எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்திருக்காங்க, வீட்டிலலாம் நான் தான் கூட்டுவேன். ஃபாத்திமா, பிரியா, நீங்களும் ஓரமா நில்லுங்க, நானே கூட்டி முடிச்சிருவேன். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. சரி வாங்க, நம்ம கிளம்ப. லைட் ஆஃப் பண்ணிக்கோங்கடி. சரி வாங்க போகலாம் நம்ம.